பெண்கள் பற்றி சாணக்கியர் சொல்வது என்ன? வாழ்க்கையில் வெற்றி பெற தீவிரம், பொறுமை, திறமை போன்ற குணங்கள் தேவைங்கிறார். அதே போல பெண்களை பற்றியும் சில கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்கிறார். இந்த 4 குணங்கள் ஆண்களை விட பெண்கள் பல மடங்கு மேலானவர்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். சாணக்கியர் தனது புத்தகத்துல பெண்களை பற்றி என்ன எழுதியுள்ளார் என்றால், 4 விஷயங்கள்ல ஆண்களை விட பெண்கள் உயர்ந்தவர் என்று அவர் கூறியுள்ளார். அவர் எழுதிய வசனத்துல பெண்களின் தெய்வீக உணவு, புத்திஸ்தானம், சதுர்குணம், ஹசயம், சத்குணம், உத்தேசே. சாணக்கியர் கூற்றுப்படி ஆண்களை விட பெண்கள் அதிக உணவை உண்கின்றனர். இத சாணக்கியர் தனது வசனத்துல ஆண்களை விட பெண்களுக்கு 2 மடங்கு பசி இருக்கும், ஆண்களை விட பெண்களுக்கு அவர்களின் உடல் அமைப்புக்கு அதிக கலோரிகள் தேவைப்படுவதாகவும், எனவே அவர்கள் எப்போதும் நன்றாக சாப்பிட வேண்டும் என்றும் சாணக்கியர் கூறுகிறார். புத்தி கூர்மை. புத்திசாலித்தனத்தை பொறுத்தவரை ஆண்களை விட பெண்கள் சிறந்தவர்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். அவர்களின் புத்திசாலித்தனம் ஆண்களை விட சிறப்பாக செயல்படுகிறது என்றும், பெண்கள் எந்த பயமும் இல்லாம அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்கொள்கின்றனர். குடும்பத்தை வழிநடத்துவது எளிதான காரியம் அல்ல, அதற்கு மிகவும் பொறுமை, ஞானம் மற்றும் புத்திசாலித்தனம் தேவை என்றும், அந்த சூழல்ல ஆண்களை விட பெண்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்றும் சாணக்கியர் கூறுகிறார். தைரியம். ஆண்களை விட பெண்கள் தைரியசாலிகள் என்கிறார் சாணக்கியர். இருப்பினும் பல ஆண்கள் இதை மறுக்கலாம். ஆனா எந்த ஒரு நெருக்கடியிலும் பெண்கள் ஆண்களை விட தைரியமாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆண்கள் வெளியில தைரியமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள மிகவும் பலவீனமாக இருக்கிறார்கள். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில சகசன் சத்குணம் என்று எழுதினார். அதாவது அவர்களுக்குள்ள இருக்கும் தைரியத்தின் பலம் ஆண்களை விட 6 மடங்கு அதிகம். சகிப்புத்தன்மையில ஆண்களை விட பெண்கள் மிகவும் முன்னிலையில உள்ளன. பாலியல் ஆசை. சாணக்கிய நீதிபடி செக்ஸ் விஷயத்துல ஆண்களை விட பெண்களே உயர்ந்தவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி ஆண்களை விட பெண்கள் 8 மடங்கு அதிக பாலின விருப்பம் கொண்டவர்கள். ஆண்களை விட பெண்களுக்கு பாலுறவுல சக்தியும் விருப்பமும் அதிகம் என்கிறார் சாணக்கியர். இயற்கை அவர்களுக்கு அதிக பாலியல் ஆசை, அதிக தைரியம் மற்றும் புத்திசாலித்தனத்தை கொடுத்துள்ளது. அதே போல சாணக்கிய நீதிபதி மகிழ்ச்சியாக வாழ விரும்பும் ஆண்கள் இந்த குணமுள்ள பெண்களை திருமணம் செய்யக்கூடாதாம். ஆம். பேச்சில் கட்டுப்பாடு இல்லாதவர்கள். கோபமாக இருக்கும்போது எதையும் கத்தும் பெண்கள் பேச்சில கட்டுப்பாடு இல்லாம குடும்பத்தை நிம்மதியை கெடுப்பார்கள் என்கிறார் சாணக்கியர். இது குடும்பத்தில் உள்ள அமைதியையும் மகிழ்ச்சியையும் குறைப்பார்கள் என்று சாணக்கிய நீதி கூறுகிறது. இப்படிப்பட்ட பெண்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் அடிக்கடி தீங்கு விளைவிப்பார்கள். இது போன்ற விஷயங்களை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் சாணக்கியர் அறிவுறுத்துகிறார். கெட்ட வார்த்தைகள் பேசுபவர்கள். பெரும்பாலும் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவது குடும்பத்துக்கு நல்லதல்ல. இது குடும்பத்தினருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றும் அத்தகைய பெண்கள் அப்படி பேசும்போது மற்றவர்கள் எப்படி உணர்கின்றன, அவர்களின் மனம் கலங்குகிறதா என்பதை புரிந்து கொள்வதில்லை. குழந்தைகள் முன்னிலையில கூட பலர் பல கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகின்றனர். இது அவர்கள் வாழ்க்கையில அதிக சவால்களை உருவாக்கும். கட்டுப்பாடு இல்லாம இது போன்ற செயல்களை செய்யும் பெண்களை குடும்பத்திலிருந்து நீக்க வேண்டும் என்கிறார் சாணக்கியர். முன்கோபக்காரர். கோபம் என்பது அனைத்து மனிதர்களுக்குள்ளும் இருக்கும் சகஜமான உணர்வு. பெரும்பாலும் அதிகமாக கோபப்படும் ஒரு பெண்மணி அவர்கள் குடும்பத்துல நல்ல சூழ்நிலைகளை உருவாக்குவது இல்லை மற்றும் குழந்தைகளுக்கு நற்குணங்களை கற்றுத்தர மாட்டாங்க. மேலும் அவர்களின் இந்த குணம் குடும்பத்தில் அனைவரின் மகிழ்ச்சியையும் சமாதான குணத்தையும் தாக்குகிறது. இப்படி அதிக கோபமுள்ள மனைவியை விட்டு விலகுவதே நல்லது என்று சாணக்கியர் கூறுகிறார். ஆடம்பர குணம் கொண்டவர்கள். கணவரின் வருமானம் தெரியாம செலவு செய்யும் மனைவிகளும் ஏராளம். நீங்கள் வருமானத்தை கவனமாக நிர்வகிக்கல என்றால் உங்க குடும்பத்தின் நிதிநிலையே ஆட்டங்கண்டுவிடும். இது உங்கள் எதிர்கால வாழ்க்கையிலும் சவால்களை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த விஷயங்கள்ல நீங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும். குடும்பத்திலிருந்து இது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது மிகவும் அவசியமானது. நல்ல மனைவிக்கான குணங்கள். சாணக்கியர் கூற்றுப்படி ஒரு நல்ல மனைவி எப்பொழுதும் தனது செயல்களிலும் வார்த்தைகளிலும் மென்மையும் தூய்மையையும் கடைபிடிக்க வேண்டும். வார்த்தைகள் மற்றும் செயல்களின் விளைவுகள் என்ன என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் குடும்பத்தை நன்றாக வழிநடத்த வேண்டும். மேலும் கணவரை எந்த சூழ்நிலையிலும் நேசிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சாஸ்திரங்கள் கூறும் 9 வகையான பெண்கள் இவர்கள் தானா.
எந்த வகை பொண்ணுங்க நல்லவங்க தெரியுமா? ஆம், சாஸ்திரங்கள் ஆண்களுக்கானது மட்டுமல்ல, அது அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. இது மனிதர்களின் அனைத்து ஆளுமைகள் பற்றியும் அவர்களின் கடந்த நிகழ் எதிர்காலங்களை பற்றியும் பகுப்பாய்வு செய்யக்கூடியது. சாஸ்திரங்கள்ல கூறியுள்ளபடி பெண்களின் குணங்களை பொறுத்து மொத்தம் 9 வகைகளாக அவர்கள் பிரிக்கப்பட்டுள்ளனர். அது என்னவென்று பார்க்கலாம். தேவவஸ்திரி. இந்த வகை பெண்கள் பக்தி மிக்கவர்களாகவும் சுற்றுப்புறத்தால கரைபடாதவர்களாகவும் இருப்பார்கள். இந்த பெண்கள் வலிமையானவர்கள் மற்றும் செல்வம் மற்றும் வணிகத்தின் மீது சிறந்த புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். இனிமையாக பேசும் இரக்கமுள்ள இவர்கள் சமுதாயத்துக்காக தனது பங்களிப்பை எப்போதும் சிறப்பாக செய்வாங்க. இவரின் விருந்தோம்பல் குணம் அனைவராலும் பாராட்டப்படும். கந்தர்வஸ்தரி. இவர்களின் பெயர்களுக்கேற்ப இவர்கள் அன்பால் நிறைந்தவர்கள். இவர்கள் புத்திசாலித்தனம், தூய்மையான எண்ணம், வசீகரம், அழகான உடல் என அனைத்தும் கலந்த கலவையாக இருப்பார்கள். இவர்கள் கலையின் மீது அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஆர்வத்தை உணர்த்தும் பெண்ணியல் செயல்கள் இவர்களின் அழகை அதிகரிக்கும். யசுச வஸ்திரி. செல்வத்தையும் ஞானத்தையும் கட்டுப்படுத்தும் கடவுள்களின் அம்சம் கொண்டவர்கள் இவர்கள். இவர்கள் அழகான உருவத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். சாஸ்திரங்களின்படி இவர்கள் மனரீதியாக வலிமையானவர்களாக இருப்பார்கள். ஆனால் சமுதாயத்தின் மீது எந்த அக்கறையும் செலுத்த மாட்டார்கள். பேராசையும் அதிகாரத்தின் மீதான மோகமும் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். இவர்களின் உடல் பாகங்கள் மற்ற பெண்களை விட கவர்ச்சியாக இருக்கும். மனிதமானத்துல சிறந்து விளங்கும் இந்த பெண்கள் நட்புணர்வையும் தனது ஆபரணமாக கொண்டவர்கள். கடின உழைப்பும் நேர்மையும் தனக்கான மரியாதை பெற்றுத்தரும் என்று இவர்கள் நம்புவார்கள். மனதில் பட்டதை பேச இவர்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டாங்க. ஆனா கடவுள், சத்தியம் போன்றவற்றுக்கு அதிகம் பயப்படுவாங்க. இவர்களின் தோற்றம் சராசரியாக இருந்தாலும் இவர்களின் குணங்கள் அனைவரையும் ஈர்ப்பதாக இருக்கும். பிசாச வஸ்திரி. பெயரிலேயே குறிப்பிட்டபடி இந்த வகை பெண்கள் தீய சக்திகளை போன்றவர்கள். இவர்கள் மற்ற பெண்களை விட குறைவான நல்ல குணங்களையே பெற்றிருப்பாங்க. இவர்கள் தூய்மை மற்றும் சுகாதாரத்தை விரும்புவாங்க. ஆனா தடை செய்யப்பட்ட காரியங்களை செய்வதில் அதிக ஆர்வமாக இருப்பாங்க. தன்னிடம் இருக்கும் எதை நினைத்தும் இவர்கள் திருப்தி அடைய மாட்டாங்க. அன்பு, காதல், பணம், காமம் என எவ்வளவு கொடுத்தாலும் இவர்கள் மேலும் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. நாகவஸ்திரி. இவர்கள் பெயருக்கேற்ற போல அனைத்தையும் விரைவாக முடிக்க வேண்டும் என்று விரும்புவாங்க. இவர்கள் நேர்த்தியான உடலை கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனா அதே சமயத்துல எளிதிலேயே களைப்படைவாங்க. இவர்கள் சாகும் வரை அனைத்தையும் அனைவரையும் சந்தேகப்பட்டு கொண்டே இருப்பாங்க. அது அவர்களின் பிறவி குணம். இவர்கள் பார்ப்பதற்கு மற்றவர்களுக்கு அமைதியானவர்களாகவும் நல்லவர்களாகவும் தெரிவாங்க. ஆனா நெருங்கியவர்களுக்கு மட்டுமே இவர்களின் உண்மையான குணம் தெரியும். அதே போல காகஸ்வஸ்திரி. இவர்கள் மற்றவர்களிடம் தன்னை அன்பானவர்களாக இரக்கமுள்ளவர்களாகவும் காட்டிக்கொள்வாங்க. ஆனா உண்மையிலேயே அவர்கள் அப்படியானவர்கள் அல்ல. அவர்கள் காகங்களை போன்ற வினோதமான கண்களை கொண்டுள்ளனர். மற்றவர்களிடமிருந்து பயனடைவதை எப்போதும் விரும்புவாங்க. சராசரி உருவத்துடன் காட்சியளிக்கும் இவங்க எப்பொழுதும் குழப்ப மனநிலையோடு இருப்பாங்க. வானர சத்துரி. பெயருக்கேற்றது போல இந்த பெண்கள் எப்போதும் தங்களை தாங்களே தீண்டிக் கொண்டே இருப்பாங்க. அதிகமாகவும் வேகமாகவும் பேசுவதை இவர்கள் விரும்புவாங்க. இவர்களின் ஆற்றலும் சுறுசுறுப்பான மனநிலையும் எந்த மோசமான சூழ்நிலையிலும் மாறாது. இவர்கள் மற்றவர்களின் குணங்களில் இருந்து தனக்கான குணத்தை உறிஞ்சிக் கொள்வார்கள். கரசஸ்வஸ்திரி. இந்த பெண்களுக்கு மனிதநேயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. சமூகம் அவர்களை எப்படி பார்க்கிறது என்பதை பற்றியும் கவலை இல்லை. இவர்கள் உள்ள மட்டுமன்றி உடலும் அஸ்தமானவர்களாக தான் இருக்கும். கடவுள் மீதோ சத்தியங்கள் மீதோ இவர்களுக்கு எந்த நம்பிக்கையும் இருக்காது. இவர்களை விரும்புவாங்க வெகு சிலரே இவர்கள் வாழ்க்கையில இருப்பாங்க. அதே போல திருமணத்துக்கு பின்வரும் முதல் நாளை பற்றி இந்திய பெண்கள் நினைக்கக்கூடிய பொதுவான 9 விஷயங்கள். நம் வாழ்க்கையில மிக முக்கியமான தருணங்களை ஒன்றாக விளங்குவது திருமணம். நம் ஒவ்வொருவரின் கனவுகளில் ஒன்றுதான் திருமணம். நம் வாழ்க்கையை வேறு ஒரு நிலைக்கு எடுத்து செல்லும் பொறுப்பு திருமணத்துக்கும் உள்ளது. திருமணம் என்றாலே ஆண்கள் மற்றும் பெண்ணின் வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா பெண்களின் வாழ்க்கையில. அதுவும் நம் நாட்டுல சந்தோஷம், பதட்டம், படபடப்பு, குதூகூலம், கொண்டாட்டம் என பல உணர்வுகளை அள்ளி கொடுப்பதுதான் திருமணம். ஏற்கனவே சொன்னது போல பெண்ணின் வாழ்க்கையில திருமணம் ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரும். புதிதாக திருமணமான ஒரு பெண்ணின் மனதில் பல எண்ணங்கள் ஓடும். திருமண திட்டங்கள் தொடர்பான பல்வேறு எண்ணங்கள் ஒரு பெண்ணிற்கு அழுத்தம் கலந்த குதூகூலத்தை அளிக்கும். அது முடிந்த பிறகு அடுத்த கட்ட எண்ணங்கள் அவளின் மனதில் ஓட தோன்றும். திருமணத்துக்கு முன்பு தன் மனதில் தோன்றியது போல இந்த எண்ணங்களும் அவளின் பல்வேறு உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். அவளின் மனது குழப்பம், குதூகூலம், சந்தோஷம், நடுக்கம் மற்றும் இன்னும் பல உணர்ச்சிகளை சந்திக்கும். நீங்கள் சீக்கிரமே தாலியை சுமக்க போகும் பெண்ணா? அப்படியானா திருமணம் முடிந்த கையோடு உங்கள் மனதில் எழும் பல விஷயங்களை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். 1, சரியான நேரத்தில் தான் எழுந்துள்ளேனா? படுக்கையில இருந்து எழுந்த உடனேயே உங்கள் மனதில் எழும் முதல் எண்ணம் இதுவாகத்தான் இருக்கும். நான் தாமதமாக எழுந்திருக்கவில்லை என நம்புறேன். காலையில் தாமதமாக எழுந்து உங்கள் மாமனார் மாமியாரிடம் கண்டிப்பாக கெட்ட பெயரை வாங்க நீங்க விரும்ப மாட்டீங்க. அதனால நீங்கள் தான் கடைசியாக எழுந்துள்ள என்ற எண்ணமே உங்களை சில நிமிடங்களுக்கு நடுங்க வைத்துவிடும். அதே போல அதற்கு பின் என்ன செய்வது என்பது தெரியாம குழம்பி போவீங்க. 2, நான் சரியான முடிவை தான் எடுத்துள்ளேன் என நினைக்கிறேன். இப்போது நீங்கள் அவரை திருமணம் செய்து விட்டீர்கள். இது நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒன்றாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் மனதில் நினைத்தது போல உங்களுக்கு சரியான ஜோடிதானா உங்கள் கணவர் என்பதை இந்த நேரத்தில் நீங்க நினைப்பீங்க. அதனால இந்த தற்காலிக தாக்கத்தை கையால தயாராக இருங்க. எல்லாம் வேகமாக நடந்து விட்டது. அடக்கடவுளே, எனக்கு திருமணம் நடந்து விட்டது. கடைசி 6 மாதம் ஒரு நொடிக்குள் பறந்து விட்டது. என் திருமணத்துக்கு நேற்று தான் திட்டமிட்டது போல இருந்தது. என் பெற்றோர்கள் இல்லாம என்னால் வாழ முடியும் என நம்புறேன் என நீங்கள் நினைப்பீங்க. உங்க கணவருடன் இருக்கும் இந்த நொடியில இப்படி பழைய சிந்தனைகள் எல்லாம் உங்க மனதில் ஓடும். நான் என்ன ஆடை அணிய வேண்டும், அதிக எடையுடனான ஆடைகள், மேக்கப் செய்து நகைகளை அணிய வேண்டியதில்லை என்பதை நினைக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதியாகத்தான் இருக்கும். ஆனா அதே நேரம் புதிய வீட்டுல எந்த மாதிரி ஆடை அணிவது என்ற எண்ணம் உங்களிடம் நிலவும். ஒவ்வொரு முறை நீங்க ஆடையை எடுக்கும் போதும் ஏதாவது கேள்விகள் கண்டிப்பா உங்கள் மனதில் எழும். உதாரணத்துக்கு புதிதாக திருமணமானதால இதை அணிவது சரியாக இருக்குமா, ரொம்ப கேஷுவலான ஆடைகளை தேர்ந்தெடுக்கிறேனா போன்ற கேள்விகள் வரும். 5, நீங்கள் நீங்களாக இருக்கலாம். திருமண வைபவங்கள் முடிந்த பிறகு நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அதுக்கு முக்கிய காரணம் பொய்யான புன்னகை, அறிமுகம் இல்லாதவர்களை வரவேற்றல் போன்றவைகள் கிடையாது அல்லவா? நீங்கள் நீங்களாக இருக்கலாம். உங்களை சுற்றி நடப்பதை எண்ணி பதற்றமடைவதை விட்டுவிட்டு வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்கலாம். களிப்பூட்டும் உணர்வை உங்களுக்கு அளிக்கும். 6, என்னை பிடிக்க என நம்புறேன். முதல் நான் மாமனார் மாமியாரிடம் நல்ல பேரை எடுப்பேன் என நம்புறேன். அவர்களுக்கு பிடிக்கும் என நம்புறேன். இப்படியெல்லாம் உங்கள் மனதில் ஓடுதானே? ஆம். 7, ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸை மாற்ற வேண்டிய நேரம். கடந்த சில வாரங்களாக நீங்கள் மிகவும் பிஸியாக இருந்திருப்பீங்க. அதே போல இன்னும் சில நாட்களுக்கும் ஆனாலும் உங்களுடைய உறவு முறை ஸ்டேட்டஸை ஃபேஸ்புக்ல மாற்ற நீங்க நேரத்தை தேடுவீங்க. இதை நீங்க பெரிதாக நினைக்க மாட்டீங்க தான். இருந்தாலும் கூட உங்கள் அருமையான திருமண கோலத்தை உலகிற்கு தெரிவிக்க ஆசை இருக்கதான் செய்யும். 8, தேனிலவுக்கு செல்லும் நேரம். திருமணமான உடனே அந்த தம்பதிக்கு இடையே விடுமுறை மனநிலை உண்டாகும். அதற்கு நீங்களும் ஒன்று விதிவிலக்கல்ல. மிக அருமையான ஒரு இடத்துல உங்கள் கணவருடன் தேனிலவை கொண்டாட நீங்க கற்பனை செய்திருப்பீங்க. அவன் தானே. அப்படி இல்லை என்றாலும் வெளியூருக்கோ இல்ல விருந்தாளி வீட்டுக்கோ செல்ல வேண்டும் என எண்ணமிட்டிருப்பீங்க. 9, எனக்கு திருமணமாகிவிட்டது உண்மையாக என்று உணர்கின்ற நேரம் கடைசியாக வந்துட்டது. பிஸியான நாட்கள் மற்றும் ஏற்பாடுகளுக்கு மத்தியில உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகும் மிகப்பெரிய மாற்றத்தை உணர முடியாத நிலையில இருப்பீங்க. இப்போது கண்டிப்பா ஒரு முறையாவது இதை நீங்க நினைப்பீங்க.